வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சென்ட்டுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டி ஏரியாங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு நீலிங்க. உங்களுக்கு கோழி பண்ணை போடுறதுக்கு அருமையான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு நல்ல பூமிங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கை தண்ணி மட்டும் பாயுங்க. சுற்றியும் பாருங்க, தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. நல்லா தண்ணி ஆகுங்க. மேவோட தென்னை மரத்து வரைக்கும் வருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பொலிங்க. வடவோடு வந்து தென்னை மரம் வருங்க, அது வரைக்கும் வருங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரணுங்க. பெரிய வட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரணுங்க. இந்த லேண்டுக்கு தடன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரிங்க. அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு நா முப்பது டு நாற்பது அடி பக்கம் வருங்க. இந்த பூமி வந்து வில்லேஜ் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா, வீடுங்க ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. சுற்றியும் பாருங்க ஏரியா. நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாவில். கிணறா சர்வீஸும் இந்த லேண்டு கிடையாதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. கோழி பண்ணை போடுற அப்படின்னா ரெண்டு பண்ணை போடலாங்க. உங்களுக்கு பூமி வந்து வில்லேஜ் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. ரெண்டே ஏழு கிலோமீட்டர் தான் வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து முப்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அளவான பட்ஜெட்டுக்கு வாங்கி தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.